படிக்க வைக்கணும், நல்ல வேலை வேணும், ஏதாவது ஒரு விருப்பம் உள்ளவனாக இந்த பூமியில மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆகவே தான் ஆண்டவர் இயேசுவும் நம்மளை பார்த்து சொல்லுகிறாரு, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது, உனக்கு விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். நீ என்ன விரும்புகிறியோ அதை நீ உனக்கு தரேன்ப்பா அப்படின்னு தான் அதனுடைய அர்த்தம். நீ என்ன விரும்புறியோ அதை உனக்கு தாரேன், நீ என்ன விரும்பினாலும் உனக்கு தாரேன். படிப்பை விரும்புகிற பிள்ளைகளுக்கு படிப்பை தருவார். கடன் அடைக்கணும்னு விரும்புறவங்களுக்கு கர்த்தர் கடன் அடைப்பார். திருமணத்துக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த திருமண காரியத்தை ஒழுங்குபடுத்தி தருவார். குழந்தை பாக்கியத்துக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தையை தருவார். நீ என்ன விரும்புறியோ ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. நீங்க விரும்ப விரும்புகிறத அப்படியே ஆண்டவர் தருவார். விரும்புறத கர்த்தர் தருவார். அல்லேலூயா. நீங்க விரும்புறத ஆண்டவர் தருவார். என்ன விரும்புறீங்களோ கர்த்தர் அதை தருவார். நீங்க விரும்புறதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். விசுவாசிக்கிறீங்களா? விரும்புறத ஆண்டவர் தருகிற ஒரு தேவன். இங்க பாருங்களா, இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ஒரு கானானிய ஒரு ஸ்திரீ, இப்போ இருபத்தி ஒன் ரெண்டாவது வசனத்தில் இருபத்தி ஒன்னுல இருந்து நம்ம வாசிக்கும் போது அங்க சீதோன் ப பட்டணத்துக்கு அந்த திசைக்கு ஆண்டவர் போனாராம். அந்த பட்டணத்துல போகும்போது அங்க கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்துல வந்து, கானானிய ஸ்திரீ, கானானிய ஸ்திரீனா கானானியர்கள் ஆண்டவரை நம்பாதவங்க, ஆண்டவரை விசுவாசிக்காதவங்க, கர்த்தரை புறக்கணிக்கிறவங்க, கடவுள் இயேசுவை புறக்கணிக்கிறவங்க, ஆண்டவர் வேண்டான்னு சொல்றவங்க, அவரை விரும்பாதவங்க, அவரை வெறுக்கிறவங்க, இந்த கூட்டம்தான் இந்த கானானியர்கள். அவரை கண்டாலே காரி துப்புவாங்க. பைபிள்ல சொல்லி பத்திலா, அவரை காரி துப்பினார்கள். அப்படிப்பட்ட ஜனங்க. அவரை பிசாசுன்னு சொல்றவங்க, பைபிள்ல சொல்லி இருக்குல்ல, பிசாசுக்கு தலைவன். இப்படிப்பட்ட வெறுக்கிற ஒரு கூட்டம் தான் கானானியர்கள். இயேசு வேண்டாம், இயேசு அவரை நாங்க நம்ப மாட்டோம், அவரு கள்ளன், அவரு திருடன், அவர் அப்படின்னு சொல்றவங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு புறஜாதி கூட்டம் தான் கானானியர்கள். அந்த கானானியர்கள்ல நம்பாத ஒரு கூட்டத்தில இருந்து ஒரு ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து அவர்கிட்ட வர்றாரு பாருங்க. அப்ப எப்படிப்பட்டவங்க இயேசுனிடத்துல வந்தாலும் அவங்களுக்கு மேல மனதுருக்கம் உள்ள தேவன் நம்மளுடைய தேவன். அல்லேலூயா. அவரிடத்துல வரணுங்க. அவரிடத்துல வந்தாதான் நமக்கு ஆசீர்வாதம். இந்த கானானிய ஸ்திரீ அவ இயேசுனிடத்துல வருகிறாள். இயேசு கிட்ட வரணும். இயேசு கிட்ட வராம இனி இந்த உலகத்துல நமக்கு நல்லது நடக்கவே நடக்காதுங்க. இயேசு கிட்ட வராம எனக்கு கலெக்டரை தெரியும், எனக்கு அமைச்சரை தெரியும், எனக்கு அவங்கள தெரியும், இப்படி உள்ளவங்களை தெரியும், அவங்கள தெரியும்னு சொன்னா ஒண்ணுமே நடக்காது. ஆனா இயேசுனிடத்துல வந்தா ஏதாவது ஒண்ணு நடக்கும் நமக்கு. அல்லேலூயா. இயேசு கிட்ட வரவங்களுக்கு எதையாவது ஒன்னை ஆண்டவர் தருவார். இப்ப இந்த கானானிய ஸ்திரீ இயேசுனிடத்துல வந்து அவளுக்கு விசுவாசத்தை பாருங்க. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்கும் என்று ஜெபம் பண்ணுகிறார். முதலாவது இயேசுனிடத்துல வரா, ரெண்டாவது ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுறா. எப்படி ஜெபம் பண்றா? ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்குங்க அப்படின்னு அவங்க ஜெபம் பண்றாங்க. ஒரு இரக்கத்துக்காக ஜெபம் பண்றாங்க. ஆண்டவர் இரக்கமுள்ள ஒரு தேவன். அவர் இரக்கமுள்ள ஆண்டவருங்க. இயேசு உண்மையில ஒரு இரக்கமுள்ளவர், ஒரு இரக்கமுள்ளவர். ஏன் இரக்கமுள்ளவர்னா, இங்க இருக்கிற நீங்க உங்க சின்ன வயசுல இருந்து நம்ம எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கோம், கரெக்டு தானே? எவ்வளவோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எவ்வளவு தப்பு எவ்வளவு தப்பு நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா அந்த தப்பையெல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிருக்கிறாரு. அதனால அவர் இரக்கமுள்ளவர் தானே? அவர் இரக்கமுள்ளவர். இப்ப பாருங்களேன், உங்க பிள்ளை, உங்க நம்ம பிள்ளைகள் வந்து நமக்கு முன்ன தப்பு பண்றாங்க, ஏதோ ஒரு தப்பு பண்றாங்க. தப்பு பண்ணணும் அந்த பிள்ளையை அடிச்சு கொல்லையா நம்ம செய்வோம்? ஜபா, உங்க பிள்ளைய நீங்க அடிச்சு கொல்லுவீங்களா? அவங்க மக வந்து தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணுனா அந்த குழந்தைய நம்ம அடிச்சு கொன்றுவோமா? இல்லை. அப்ப அந்த பிள்ளை வந்து இனி நீ செய்யாத, இனி நீ தப்பு பண்ணாத அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட போய் நம்ம அன்பா பேசுவோம். ஏன் அன்பா பேசுவோம்? அந்த பிள்ளைக்கு மேல நமக்கு ஒரு இரக்கம் இருக்கு. ஐயோ அடிச்சா பிள்ளைக்கு வலிச்சிரும், இல்ல உதைச்சா அந்த பிள்ளைக்கு காயம் பட்டுரும், அதனால நம்ம அடிக்க கூடாது, உதைக்க கூடாது, அந்த பிள்ளையை காயப்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம அந்த பிள்ளையின் மேல ஒரு இரக்கம் இருக்கிறது. அதே போலத்தான் அந்த என்னதான் அவங்க தவறு பண்ண போதும் இந்த கானானிய ஸ்திரீ இயேசுனிடத்துல வந்து தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாங்க. நீங்களும் ஜெபம் பண்ணும்போது உங்க என்ன தேவைக்காக இருந்தாலும், என்ன ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு இறங்குங்க ஆண்டவரே, உங்க என்ன விஷயமோ அந்த விஷயத்தை சொல்லி ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு இறங்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணினா கர்த்தர் அந்த காரியத்துல இரக்கத்தை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு அந்த காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஏன் அற்புதம் செய்வார்? அவர் இரக்கமுள்ள ஆண்டவர். அந்த புறஜாதி சகோதரி, அந்த கானானிய ஸ்திரீ, இயேசுவை வெறுக்கிற கூட்டம், அவள் போய் ஆண்டவரிடத்தில் ஒரு இரக்கத்துக்காக ஜெபம் பண்ணுகிறாள். இறங்கு இறங்குங்க ஆண்டவரே. அவளுக்குள்ள விசுவாசத்தை பாருங்க, அவளுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை பாருங்க. ஆண்டவரே எனக்கு இறங்குங்கன்னு அந்த இடத்துல வந்து அவ ஜெபம் பண்றா பாருங்க. இறங்குங்கன்னு ஜெபம் பண்றான். ஆண்டவர் இறங்குனாரா பாருங்க, இறங்குங்கன்னு ஜெபம் பண்ணுகிறார். ரெண்டாவது, என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறார். அவ என்ன, அவங்க அவங்க மக கொடிய வேதனை. கொடிய வேதனைன்னா அது சாதாரணமான வேதனை இல்லை, கொடிய வேதனை. கொடிய வேதனைன்னா எனக்கு பள்ளியடியில ஒரு ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பத்துல அந்த சகோதரிக்கு ஒரு முறை கேன்சர் வியாதி வந்தப்ப தொண்டையில கேன்சர், அந்த அந்த உணவு குழாய் அந்த கேன்சர் தொண்டையில, அது ஆப்ரேஷன் பண்ணா உயிருக்கு ஆபத்து. அதனால வேலூர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அவங்களும் கைவிடப்பட்டு அந்த வீட்டுல வந்து ரொம்ப காலம் அவங்க இருந்தாங்க, ரொம்ப வருஷமா இருந்தாங்க. இப்போ அவங்க இறந்து ஆண்டவருக்கு ராஜ்யத்துக்கு போனாங்க. அவங்க இருந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொ- தொண்டையில இருந்த கேன்சர்ல அவங்க வ- வ- அவங்க அழுத அந்த விழி உண்மையில அது இன்னைக்கு எனக்கு கண்ணுக்கு முன்ன அவ்வளவு வலியில துடிச்சு அப்படி வலி அப்படி அப்படி அவங்க கூ- கூப்பிடுவாங்க. அவங்க ஐயோன்னு கூப்பிடுற சத்தம் அவ்வளவு தூரத்துக்கு கேட்கும். ஐயோ அப்படின்னு போடுற சத்தம், அது ஏன் கொடிய வேதனை, கொடிய வேதனை. அப்ப இவங்களுடைய மகளும் பிசாசுனால கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி அவரை கூப்பிட்டார். அந்த சகோதரி அந்த பிள்ளைக்காக அந்த இயேசுவினிடத்துல வந்து கூப்பிட்டாள். எப்படி கூப்பிட்டாள்? தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்கப்பா, இயேசுவே எனக்கு இறங்குங்க அப்படின்னு அவள் கூப்பிட்டாள். நீங்க கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர் பதில் கொடுப்பார். நீங்க கூப்பிட்டா ஆண்டவர் பதில் கொடுப்பார். ஏன் இதுவரையில் அற்புதம் நடக்கல? ஏன் நடக்கலன்னு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறது இல்லை. இயேசுவை நோக்கி உண்மையா சின்சியரா நல்ல கருத்தா ஆண்டவரிடத்துல போய் கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர் அற்புதம் செய்வார். நம்ம கருத்தா கூப்பிடணும். கரெக்டா ஆண்டவர் சொல்லி அந்த அந்த கரெக்டா அந்த எந்த தவறும் இல்லாம சரியா கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அப்ப அவ ஆண்டவரிடத்துல போய் அவன் ஆண்டவர் கூப்பிட்டாள். கொடிய வேதனைப்படுகிறாள் ஆண்டவரே, எனக்கு மக கொடிய வேதனைப்படுகிறாள் ஆண்டவரே அப்படின்னு போய் ஆண்டவரிடத்துல போய் கூப்பிட்டாள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவளுக்கு பிரதித்திரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. இப்ப பாருங்க, நல்லா கவனிங்க. இப்ப பாருங்க, அவங்களுடைய அந்த கானானிய ஸ்திரிக்கு மகள் கொடிய வேதனை. அவ எவ்வளவு தூரத்துக்கு கூப்பிட்டாலோ எப்படி சத்தம் போட்டு கூப்பிட்டாலோ தெரியாது. அவ படுற வேதனை சாதாரணமான வேதனை இல்லை, கொடிய வேதனை. அந்த கொடிய வேதனையை கண்டு இவளால இருக்க முடியல. அவ ஓடி வந்து ஆண்டவரிடத்துல ஒரு பக்கம் மனதுருகி அவ கூப்பிடுகிறாள். ரெண்டாவது பக்கம் ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குங்கன்னு கூப்பிடுகிறாள். அப்படி கூப்பிட்டு அவளுக்கு பிரதித்தரமாக அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. இயேசு பதில் கொடுக்கல, இயேசு பதிலே கொடுக்கல. நல்ல கவனிங்க, இயேசு பதில் கொடுக்கவில்லை, அவர் பதில் கொடுக்கவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். அப்ப இவளை பாருங்க, சீஷர்கள் சொல்றாங்க. இப்ப இயேசு வந்து நடந்து போயிட்டே இருக்கிறார். அந்த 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 பட்டணத்திலிருந்து, சீதோன் பட்டணத்திலிருந்து இவங்க இவங்க இடத்துல வந்து, அந்த இடத்துல இருந்து இயேசு அவருக்கு ஊழியத்தை எல்லாம் முடிச்சுட்டு அவர் நடந்துட்டே இருக்கிறார், நடந்துட்டே இருக்கிறார், அவர் போயிட்டே இருக்கிறார். அவருக்கு பின்னாடியே இவ போறான், இயேசுவுக்கு பின்னாடியே அவ போறான். அது எவ்வளவு மைல் தூரம் போனான்னு தெரியாது, எவ்வளவு தூரம் போனான்னு தெரியாது, எவ்வளவோ தூரம் அவருக்கு பின்னாடி அவள் நடந்து போகிறாள். அவள் நடந்து போய் ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே எனக்கு இறங்குங்கன்னு கூப்பிடுறா. ஆண்டவரே தாவீதின் குமாரனே அவ கூப்பிடுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கூப்பிட்டு ஏ அவ வெகு தூரம் போறதுனால உடனே சீஷர்கள் தான் ஆண்டவரிடத்துல போய், ஆண்டவரே இப்ப இவர் ரொம்ப தூரம் நமக்கு பின்னாடி வர்றாரு, இவளுக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புங்க ஆண்டவரேன்னு சீஷர்கள் சொல்றாங்க. அந்த வசனத்தை வாசிப்போம். அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று வேண்டிக் கொண்டார்கள். இவளை அனுப்பிவிடுங்க ஆண்டவரே, இவ வெகு தூரமா நமக்கு பின்னாடி வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறா, இவளுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லி அனுப்புங்க ஆண்டவரே, ஏதாவது ஒரு பதிலை சொல்லி அனுப்புங்க ஆண்டவரேன்னு அந்த சீஷர்கள் சொல்றார்கள், சொல்லுகிறார்கள். இருபத்தி அதுக்கு அடுத்த வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று பணிந்து கொண்டார்கள். இவ பணிஞ்சு கொண்டா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு அவரை பணிந்து கொண்டார். பணிவு என்பது நமக்கு எல்லாருக்கும் தேவை. நிறைய பேருக்கு பணிவு என்கிறதே கிடையாது, பணிவே கிடையாது. நிறைய பேருக்கு பணிவு என்கிறது இல்லை. அந்த தாழ்மை, அந்த பொறுமை, அந்த அன்பு, அந்த சிநேகம், அந்த அந்த காரியங்கள் இன்னைக்கு இல்லாததை தான் நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அவள் பணிந்தாள் என்று வேதம் சொல்ல, பணிவோடு போய் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், பணிந்து போய் கேட்கணும். ஒரு பணிவு என்றால் முழங்கால் படியிடுவது நம்ம பணிவதுக்கு அர்த்தம், சரியா? தாழ்த்துறது, பணிந்து ஆண்டவர்கிட்ட கேட்பதற்கு சமம். கண்ணை மூடி கையை கூப்பி, ரெண்டு கையை நம்ம இப்படி கூப்பி ஆண்டவர்கிட்ட கேட்பது என்பது பணிவுக்கு சமம். அப்படிதான் நம்ம ஜெபம் பண்ணும்போது ஜெபிக்கிறது நல்லது. அப்ப அவரை பணிந்து கொண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர்கிட்ட போய் அவ பணிவோடு ஜெபிக்கிறா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கப்பா, எனக்கு மகள் பிசாசுனால கொடிய வேதனைப்படுறாள் ஆண்டவரே அப்படின்னு பணிவோடு போய் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுகிறாள்.
பணிஞ்சு பணிவோடு போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாதான் ஏதாவது ஒண்ணு நடக்குங்க. உனக்கு படிச்சிருக்கேன் பெரிய ஆணவத்தை காட்டிட்டு போய் ஆண்டவர்கிட்ட காட்டினா நம்ம நடக்காது. இல்லை நான் பெரிய வேலை பார்க்குறேன் அப்படின்னு போய் ஆண்டவர்கிட்ட கேட்டா ஒண்ணு நடக்காது. நான் பெரிய வேலையில இருக்கிறேன் அப்படின்னு போய் ஆண்டவர்கிட்ட கேட்டா ஒண்ணும் நடக்காது. ஆண்டவர்கிட்ட போய் பணியணும். நான் ஒன்னும் இல்லை ஆண்டவரே, நீங்க தந்தது எல்லாமே அது அது நீங்க போட்ட பிச்சை. நான் அப்படிதான் நான் என்ன நினைக்கிறேன், என்ன தந்தாலும் சரி நீங்க தந்தது எல்லாமே நீங்க போட்ட ஒரு பிச்சை தான் ஆண்டவரே, வேற நான் மேன்மை பாராட்ட ஒண்ணும் இல்லை என்னதான் நம்ம ஜெபம் பண்ணுகிறோம். அப்படிதான் எல்லாரும் ஜெபம் பண்ணணும். எல்லாரும் அப்படி ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஏதாவது ஒரு பதில் கொடுப்பார். அப்போ அவரை பணிந்து கொண்டாள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர் அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல என்றாள். இந்த பாருங்களா, அவர் என்ன சொல்றாரு? அவளை நோக்கி பிள்ளைகளின் அப்பத்தை, பிள்ளைகளுக்குன்னு பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்குன்னே ஒரு தனி உணவு இந்த உலகத்துல இருக்கு இல்லையா? பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்குன்னே தனி உணவு இருக்கு, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. இப்போ அதை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதில்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அந்த அந்த உணவை எடுத்து யாராவது நாய்க்குட்டிகளுக்கு போடுவாங்களா? நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டாங்க. ஆண்டவர் நாயின்னு யாரை சொல்றாரு தெரியுமா? கானானியர்களை பார்த்து சொல்றார், மனுஷனை பார்த்து சொல்ல. சில நாய் நாய்ங்க தான் நான் மாதிரி நிக்கிறாங்க சில இடங்கள்ல. யாரு? கிறிஸ்தவங்க தான். நாயை விட கேவலம். சபையில வந்து நல்லா ஆராதிச்சு நல்லா பயங்கரமா பெரிய அபிஷேகம் மாதிரி காட்டுறாங்க. வீட்டுல போனா ஒரே கெட்ட வார்த்தை, ஒரே சண்டை. புருஷனுக்கிட்ட அவர் ஒரு ஒரு கோபக்காரனா இருந்தா கொஞ்சம் அமைதியா நம்ம போலாமே. நீ என்னோட நான் உன்னோட என்னோட நீ அப்படியா இப்படியான்னு புருஷனுக்கிட்ட இப்படியெல்லாம் கேட்கறவங்களே நம்ம பார்க்கிறோம். அப்படிதானே? அப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்குது. கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பேர் புருஷன்கிட்ட வந்து கட்டியும் கட்டி ஒன்ன கட்டிட்டனே, எங்க அப்பா எனக்கு அன்னைக்கு கொண்டு வந்தார், என்ன இவங்களுக்கு அங்க க கருணாநிதிக்கு வண்டி ஓட்டுன அவருக்கு பையனுக்கு கொண்டு வந்த மாதிரி, இல்லை அவருக்கு பேரனுக்கு இவருக்கு கொண்டு வந்த மாதிரி பேசுவாங்க. ஆமா, எனக்கு என்ன யாரை கொண்டு வந்தாங்க தெரியுமா? அங்க அப்பாக்கு அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. பிச்சைக்கார பையன் கூட கட்டி. கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு சோத்திரம். ஆ சரி, ஆண்டவர் நல்லவர். அப்போ இங்க வந்து பாருங்க, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுறது நல்லதல்ல, இந்த நாய்களுக்கு போடுறது நல்லது இல்லைன்னு ஆண்டவர் சொல்றார். அதுக்கு அவ சொல்றா பாருங்க, ஆண்டவரே, அதற்கு அவள் மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் வந்து எஜமானின் மேசையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. எஜமான் பணக்காரன், வசதி உடவன், அவன் சாப்பிடும்போது கொஞ்சம் எச்சு விழுது பாருங்க, கொஞ்சம் வேஸ்ட், அந்த வேஸ்ட் விழுது, அந்த வேஸ்ட தின்னாவது இந்த நாய்க்குட்டிகள் பிழைக்குமே.
அவ எவ்வளவு தன்னை தாழ்த்துறா பாருங்க. அவ யாரு? ஒரு கானானிய ஸ்திரீ. அவ தன்னை எவ்வளவு தாழ்த்துகிறாள். அவள் தன்னையே தாழ்த்துகிறாள். அவ தன்னை அந்த அளவுக்கு தாழ்த்துகிறாள். அந்த எஜமானுடைய மேஜையில அவன் சாப்பிடும்போது சில வேஸ்ட்டுகள் விழும்பாருங்க, அதை தின்னாவது அந்த அவன் அந்த நாய்க்குட்டிகள் பிழைக்குமே அப்படின்னா, ஆண்டவரே நீ அவ அவ தன்னை தாழ்த்தி அப்படி ஜெபம் பண்றா. நீங்க அவருக்கு அவர் வாயிலிருந்து ஏதாவது ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு வார்த்தையாவது விழும் விழட்டு ஆண்டவரே அப்படின்னு அர்த்தம். அவளுக்கு வாயிலிருந்து. அதற்கு பாருங்க அடுத்த வசனம், இயேசு அவளுக்கு பிரதித்தரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவுது. முதல்ல தன்னை தாழ்த்துங்க. தாழ்த்தும் பொழுது நம்ம விரும்புகிற காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். இப்ப விரும்புறது நடக்கணும்னா முதலாவது ஆண்டவரிடத்துல வந்து எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே எனக்கு இறங்குங்க, தாவே எனக்கு இறங்குங்க ஆண்டவரே, எனக்கு இரக்கமுள்ளவராய் இருக்கிறதுனால எனக்கு இறங்குங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தேவை, என்ன காரியம், என்ன விஷயம், என்ன வேணும், என்ன காரியத்துக்கும் ஆண்டவரே எனக்கு இறங்குங்க அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணினா ஆண்டவர் உங்களுக்கு இரக்கத்தை காண்பிப்பார். ரெண்டாவது, ஆண்டவரை நோக்கி நம்ம தினமும் கூப்பிடணும். இயேசுவே அப்பான்னு அவரை நோக்கி கூப்பிடணும். கூப்பிட்டா ஆண்டவர் பதில் கொடுப்பார், அற்புதம் செய்வார். மூன்றாவது, அவரை பணிஞ்சு கொள்ளலாம். பணிவோடு போய் கேட்கணும், பணியணுங்க, தன்னை தாழ்த்தணும். ஆண்டவருக்கு சமூகத்துல போய் நம்மளை நல்லா தாழ்த்தணும், நல்லா தாழ்த்தி நல்ல ஜெபம் பண்ணணும், தாழ்த்தி ஜெபம் பண்ணணும். கடைசி ஆண்டவர் பதில் கொடுப்பார். நீ விரும்புறது அப்படியே ஆக கடவுதுன்னு ஆண்டவர் பதில் கொடுத்து நம்ம வாழ்க்கையில தேவையானதை நிறைவேற்றுவார். நன்மையான காரியங்களை கர்த்தர் நமக்கு தருவார். ஒரு குறைவும் வராதபடி ஆண்டவர் நம்மளை நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு நன்றி. இப்ப நமக்கு அந்த சூளகிரி மலையில நமக்கு இப்போ ஒரு விருப்பம் என்னன்னா, நல்ல மிஷினரிகள் நமக்கு தேவை. இப்ப மிஷினரிகள் நமக்கு ஆண்டவருக்கு பயந்து ஊழியம் செய்கிற மிஷினரிகள் நமக்கு தேவை. ஆண்டவர் நமக்கு நல்ல மிஷினரிகளை தந்து நம்ம ஊழியத்துல அவங்க வல்லமையோடு போய் ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படி நம்ம எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல மிஷினரிகளை ஆண்டவர் தருவதற்கு எல்லாரும் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த yesu nallavar ஊழியத்துக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களுக்கு இறங்குங்கன்னு ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நாங்க கூப்பிடுறோம். ஆண்டவர் அற்புதம் செய்யப்பா. ஒரு கானானிய ஸ்திரீ தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல வந்து ஜெபிச்சது போல நாங்களே எங்களை முழுசும் முழுவதுமாய் தாழ்த்தி ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா, நாங்க ஜெபிக்கிறோம், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே நாங்க ஜெபிக்கிறோம், இயேசுவே நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆவியானவரே ஜெபிக்கிறோம். அந்த சூளகிரி மலையில ஊழியம் செய்ய நல்ல மிஷினரிகள், ஆத்தும பாரத்தோடு ஊழியம் செய்கிற நல்ல மிஷினரிகளை ஆண்டவர் தருவீராக. இயேசுவே நல்ல மிஷினரிகளை ஆண்டவர் தந்து அநேக ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கட்டும். ஒரு எழுப்புதல் அந்த தேசத்துல உண்டாகட்டும் ஆண்டவரே. இத்தனை காலங்களும் ஆண்டவரே அந்த ஜனங்கள் கர்த்தாவே இயேசு அல்லாத காரியங்களை ஆண்டவரே நம்பி ஏமாற்றப்பட்டது போதும். அந்த தேசத்துல அந்த மக்கள் எல்லாரும் இயேசுதான் உண்மையான ஆண்டவர் கடவுள் என்பதை அறிந்து ஆண்டவரே அந்த மக்கள் வாழ தேவன் கிருபை செய்யும்படியாய் ஆவியானவரே அப்பா நாங்க ஜெபிக்கிறோம். கர்த்தர் நமக்கு நல்ல புதிய மிஷினரிகளை தந்து நம்மளை ஆசீர்வதிக்க போறதுக்காய் எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதே போல இன்னைக்கு அந்த யெகோவா ரட்சணிய சபை, அது ஒரு பெரிய ஸ்தாபனம், ஒரு பெந்திகாஸ்ட் ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்துல வந்து நிறைய பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய படிச்சு முடிச்சுட்டு ஊழியத்துக்காக அவங்க இருக்கிறதா கேள்விப்பட்டோம். இன்னைக்கு அந்த ஸ்தாபனத்தினுடைய தலைவர் வில்சன் அவங்கள கேட்டாதான் அவங்க அனுமதியோடு இருந்தா அந்த பிள்ளைகளை ஊழியத்துக்கு அனுப்புறதுக்கு வில்லிங்காக இருக்கிறேன்னு சில போதகர்கள் சொன்னதுனால இன்னைக்கு மாலையில நாங்க அந்த வில்சன் பாஸ்டரை பார்க்க போறோம். அதனுடைய ஃபவுண்டர் தேவ தேவசுந்தரம் ஐயா, அவங்க இறந்துட்டாங்க. எனக்கு நல்ல ஒரு ஒரு கூட்டான ஒரு நல்ல ஒரு ஒரு ஐயா அவங்க. நான் என்னை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு ஐயா தான் அவங்க. அவங்க இறந்துட்டாங்க. அதன் பிறகு இப்போ தலைவராக இருக்கக்கூடிய ஒரு வில்சன் அவங்கள இன்னைக்கு சந்திக்க போகிறோம். சந்தித்து அவங்க ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களை நம்ம சூளகிரிக்கு அனுப்புவதற்கு இன்னைக்கு பேச போகிறோம். அப்படி நல்ல ஊழியர்களை ஆண்டவர் நமக்கு அவர் தேர்வு செய்து தரணும். நம்ம தேர்வு செஞ்சால் எல்லாம் ஃபெயிலியர், எல்லாம் ஃபெயிலியராக இருக்குது. நமக்கு ஆண்டவர் நமக்கு தர அவர் தேர்வு செஞ்சு தரட்டும். அப்படி எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஒரு நிமிடம் நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இயேசுவே இரக்கமுள்ளவரே ஆண்டவரே, சூளகிரி மலையில இன்னும் எவ்வளவு கிராமங்கள் இருக்கு ஆண்டவரே, எவ்வளவோ கிராமங்கள், நூற்றுக்கணக்கான கிராமங்கள். இந்த கிராமத்துல ஊழியம் செய்கிற நல்ல ஊழியர்கள் வேணுமே ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே அந்த யெகோவா ரட்சணிய சபை ஸ்தாபனத்துல ஊழியர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது ஆண்டவரே. இந்த ஊழியர்கள் அனுப்பப்படணும் ஆண்டவரே. நீங்க தேர்வு செய்து நல்ல ஊழியர்களை அனுப்புங்க ஆண்டவரே. அந்த கிராமத்துல ஒரு எழுப்புதல் வரட்டும், அந்த கிராமத்துல ஒரு எழுப்புதல் வரட்டும், அந்த கிராமத்துல ஆண்டவரே ஒரு எழுப்புதல் வரட்டும் ஐயா. இயேசுவே அந்த கிராமத்துல ஒரு எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே, எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே, எழுப்புதல் வரட்டும் ஐயா. அந்த கிராமத்துல ஒரு எழுப்புதல் வரட்டும் ஆண்டவரே.
அநேக மக்கள் ரட்சிக்கப்படணும். அதுக்கு ஊழியர்கள் தேவை. அந்த யெகோவா ரட்சணிய சபையில ஆண்டவரே பைபிள் காலேஜில் படிச்சு முடிச்சுட்டு நிறைய வாலிப தம்பிமாருங்க இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவங்க தேர்வு செய்து கர்த்தர் வர நாட்கள்ல அந்த பகுதிக்கு ஊழியத்துக்கு அனுப்பும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆமீன். கர்த்தருடைய நாமம் அந்த தேசத்துல மகிமைப்பட நல்ல ஊழியர்களை ஆண்டவர் அனுப்பும்படியாய் கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தடைகள் மாறும்படியாய் கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவர் தேர்வு செய்து நல்ல ஊழியர்களை நமக்கு தரும்படியாய் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.